ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக்கும் மயிலும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு ஆஃபீஸர்ஸ் வந்து அங்கே இல்லையா கையெழுத்து வாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட அவங்களோட டீட்டெயில்ஸை எடுக்கணுங்கிறதுக்காக நம்ம கார்த்தியும் மயிலும் சேர்ந்து அந்த ஃபோன் வாங்கின அந்த இடத்துக்கு போகிறாங்க. பார்த்தோன்னா அவங்களும் அந்த ஆட்களோட அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் கொடுத்ததும் உடனே கார்த்தியும் மயிலும் அவங்க ரெண்டு பேர்ற அட்ரஸை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு போயிடுறாங்க. உடனே கார்த்திக் வந்து, இங்கே பாருங்க, யார் சொல்லி இப்படியெல்லாம் பண்ணீங்க, எதுக்காக பண்ணீங்க அப்படின்னதும், சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு போதும், நீங்கள் ஃபோன் வாங்கினதுக்குரிய ஆதாரம் எல்லாமே இப்போ என் கையில் இருக்கு, நான் மட்டும் இப்படி திருட்டுத்தனமா சொத்தை ஆட்டே போட வந்தேன்னு உங்க ரெண்டு பேரையும் உள்ள தள்ள முடியும், என்ன போலீஸை வர வைக்கவா அப்படின்னதும் உடனே மயில் வந்து, ஏப்பா இவங்களை இப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டாங்கப்பா, நம்ம பாசையில கேட்டா தான் சொல்லுவாங்க அப்படின்னு அடிக்கலான்னு போகும்போது, சார் சார் ப்ளீஸ் சார், நாங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டோம், இது எல்லாமே பண்ண சொன்னது அந்த சிவனாண்டியும் அவங்க சித்தி காளியம்மாவும் தான் அப்படின்னதும் கார்த்தியும் மயிலும் அதிர்ச்சி ஆகுறாங்க. நினைச்ச மாப்பிள்ள கண்டிப்பா அந்த கேடுகெட்ட பயல்களோட வேலையா தான் இருக்கும்னு, இங்க பாருங்க, இப்போ நீங்க என்கிட்ட சொன்ன கதையை வந்து போலீஸ் கிட்ட சொல்லணும், ஒரு வேளை போலீஸ் கிட்ட நீங்க இதை சொல்ல இல்லைன்னா கண்டிப்பா ஆதாரபூர்வமா உங்களை நான் உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு கார்த்திக் சொன்னதும், இல்லை சார் நீங்க எங்க வந்து சொல்ல சொன்னாலும் நாங்க சொல்றோம், ப்ளீஸ் சார் எங்க மானமே போயிடும், தயவு பண்ணி எங்க வேலைக்கு ஆப்பு வச்சிடாதீங்க அப்படின்னதும், இனியாச்சும் ஒழுங்கா நேர்மையா நடந்துக்கோங்க அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு கார்த்தியும் மயிலும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டி காளியம்மா நம்ம சிவனாண்டியோட சித்தப்பா மூணு பேரும் செம்ம ஹாப்பியா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. எப்படியோ இன்னும் கொஞ்சம் மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள அந்த கார்த்தியால எதுவுமே பண்ண முடியாது சித்தி, முழு சொத்தும் நமக்கு தான், அந்த சாமுண்டீஸ்வரி ஆடி போய் நின்னா அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் செம மாசா என்ட்ரி கொடுத்து காளியம்மா அவங்க அடிக்க போற மாதிரி போய் சிவனாண்டியோட கழுத்தை பிடிக்கிறாங்க. இதை பார்த்து காளியம்மா செம அதிர்ச்சி ஆகுறாங்க. டேய் விட்றா அப்படின்னு பொதிச்சு, உனக்கு அசிங்கமா இல்லையாடா, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி திருட்டுத்தனமா வீட்டு எழுதி வாங்கியிருப்ப, ஆமா நீ ஆம்பளை தானே, உழைச்சி பொழைக்க வேண்டியது தானே, இல்லைன்னா தெருவில் பிச்சை எடுக்க வேண்டியது தானே, இப்படி திருட்டுத்தனமா அதுவும் ஒரு பொம்பளை கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை ஆட்டைய போடணும்னு நினைக்கிறச்சி நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு சொல்லி சிவனாண்டியா அடி அடினா அடிக்கிறாங்க. உடனே காளியம்மா வந்து தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. பொம்பளையா இருக்கீங்கன்னு பாக்குறேன், இல்லைன்னா இதே அடி உங்களுக்கு விழுந்திருக்கும், மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் என் அத்தை குடும்பத்திலேயோ இல்ல என்னோட வாழ்க்கையிலேயோ தலையிடணும் குறுக்க வரணும்னு நினைச்சீங்க, இந்த கார்த்தியோட இன்னொரு முகத்தை பார்ப்பீங்க, இன்னும் என் முகத்தை யாரும் பார்க்க இல்லை, அது ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னுட்டு வார்ன் பண்ணிட்டு, இதான் நான் உங்களுக்கு வார்ன் பண்ற கடைசி தரம், இன்னொரு வாட்டி இப்படி ஏதாச்சும் குறுக்க வந்தீங்க அவ்வளோதான், இந்த ஊரை விட்டு ஓட விட்டுருவான் அப்படின்னு செம மாஸ் பண்ணிட்டு கார்த்தி அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் சிவனாண்டி காளியம்மா வந்து செம டென்ஷன்ல இருக்காங்க. என்னடா இது, இவன் எப்படி பண்ணிட்டு போறான், இங்க பாரு, நீ எதை பத்தி கவலைப்படாத சிவனாண்டி, அதான் நம்ம கிட்ட பத்திரம் இருக்குல்ல, இதை இருக்கும் வரைக்கும் அவனால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னுட்டு இவங்க மூணு பேரும் அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சித்தி இவ்வளவு தூரம் வந்தவன் அடுத்த திட்டம் போடாமலாம் இருந்துப்பான், எனக்கு என்னமோ பயமா இருக்கு சித்தி, வீட்டுக்கு ஆசைப்பட்டு நம்ம போயிடுவோம் போல இருக்கே அப்படின்னு சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் பயந்துட்டு இருக்காங்க. ஐ விடுறமானே பாத்துக்கலாம், நாளைக்கு அந்த சாமுண்டீஸ்வரி வீட்டை விட்டு வெளியில போறது உறுதி அப்படின்னு இவங்க மூணு பேரும் மோசமா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்டையும் கார்த்தி விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருமே இப்படி திருட்டுத்தனமா அட்டையை போட பார்த்துருக்கானே மாப்பிள்ள, இப்போ பத்திரம் அவன்கிட்ட இருக்க வரைக்கும் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, நாளைக்கு வந்தா என்ன பண்றது அப்படின்னு போதும் அத்தை நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னு கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரியை சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சந்திரா வந்து ஃபோன் போட்டு, எங்க அவன் வேற ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கான் போல, எதுக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி உஷாரா வாங்க அப்படின்னு சந்திரா வந்து ஃபோன் போட்டு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா விடியல் காலையில நம்ம சிவனாண்டி வழக்கம் போல ஊர் மக்களையும் போலீஸையும் அழைச்சிட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டு முன்னாடி நிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி, ஓ மாப்பிள்ளை கொடுத்த டைம் படி எல்லாமே முடிஞ்சு போச்சு, ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியில இருங்க அப்படின்னு போது, ஏண்டா மான கட்டவனே உனக்கு அவ்வளோ அடி அடிச்சு ரோசம் வரலையா அப்படின்னு மயில் கேட்டதோ, டேய் நான் உன்கிட்ட பேச வரல சாமுண்டீஸ்வரி, என்ன மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டியா, பத்திரம் என் கையில, எங்க போனாலும் எங்களுக்கு தான் ஆதரவா எல்லாமே அமையும் அப்படின்னு போதும் உடனே அந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸும் வராங்க. இதை பார்த்து சிவனாண்டி அவங்க சித்தப்பா சம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே போலீஸ் வந்து, மேடம் நீங்க வீட்டை விட்டு போறதை விட்டா வேற வழி இல்லை, நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் கேட்டீங்க, அதையும் கொடுத்துட்டோம், இப்போ அதுக்கான டைமும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு போதும் இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் இருங்க, இங்க பாருங்க, இவங்க திருட்டுத்தனமா பத்திரம் ரெடி பண்ணி வண்ணவரால அழிகிற பேனாவால எழுதிட்டு வந்துதான் அத்தையை ஏமாத்தி வேற ஒரு பத்திரத்துல கையெழுத்து வாங்குற சாக்குல இப்படி திருட்டு பத்திரத்துல கையெழுத்து வாங்கியிருக்காங்க, அதுக்கான சாட்சி இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னதும் உடனே அந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸும் ஆமா சார் இவங்க சொல்லித்தான் நாங்க எல்லாமே பண்ணோம் அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்ட அதிகாரி சம அதிர்ச்சி, ஐயோ இவங்க ரெண்டு பேரும் சொல்றது நிஜமாயா அப்படிங்கிறதும் இல்ல சார், இவன் ஆள் செட் பண்ணி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு போது இல்ல சார் இவங்க சொல்லித்தான் பண்ணோம் அப்படின்னுட்டு ஆதாரமெல்லாம் காமிக்கிறாங்க. உடனே ஊர்க்காரங்களா ஏசிமனாண்டி இப்படி கேவலம் கட்ட பொழப்பு பொழைக்கிறதுக்கு பதிலா தெருவுல போய் நீ பிச்சை எடுக்கலாமே, உன்னை நம்பி உன் பின்னாடி வந்தா பாரு, எங்க எல்லாரையும் செருப்பால அடிக்கணும், ச்சீ நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு ரொம்ப அசிங்கமா திட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி உன்னை திட்டுறதெல்லாம் நான் அசிங்கமா நினைக்கேன்டா, ஒழுங்கா இங்க இருந்து போ, இல்லைன்னா என் பொண்ணுங்களை விட்டே உன்னை அடிச்சு துரத்திடுவான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அசிங்கப்படுத்திட்டு மாப்பிள்ளை எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னுட்டு எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு போறாங்க. இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர், இங்க பாருங்க தம்பி, இவங்க மேல திருட்டு கேஸு கொடுங்க, நான் இவங்களை அடி அடினா அடிச்சு முட்டுக்கு முட்டுன்னு தட்டி உள்ள தள்ளிடுறேன், எங்க டைமையும் வேஸ்ட் ஆக்கி எங்க வேலைக்கே ஆப்பு வைக்க பார்த்துட்டாங்க அப்படின்னு போது, பரவாயில்ல சார், இவனுங்கெல்லாம் இப்படி அசிங்கப்பட்டதே போதும், நீங்க கிளம்புங்க அப்படின்னதும் அதிகாரிகளும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து வீடு புகுந்து அடிச்சும் ஒரு திமிர காட்ட வந்துட்டல, இங்க பாரு, நீ எப்போ என்ன மீறி என் அத்தை மேல கை வைக்க வந்தையோ இதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இங்க பாரு, அதான் சொன்னாங்கல்ல அத்தை பொம்பளைங்களை விட்டு அடிக்க முதல் ஒழுங்கா இங்கிருந்து ஓடி போயிடுங்க அப்படின்னு போதும் சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் காளியம்மா, வாடா மாவனே, என்ன போன விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னு போதும் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க சித்தி அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. எப்படிரா எப்படி நாம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆழமா திட்டம் போட்டாலும் எப்படிரா அந்த கார்த்தியை முறியடிக்கான் அப்படின்னு போதும் சித்தி நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், நமக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட இருந்து அந்த கார்த்தியை பிரிக்கணும், அவனை பிரிச்சா போதும் சித்தி, அதுக்கப்புறமா நம்ம எப்படி வேணும்னாலும் சாமுண்டீஸ்வரியை ஆட்டி படைக்கலாம், அவ இருக்கும் வரைக்கும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது சித்தி, இதைத்தான் ஆரம்பத்துல இருந்து நாங்க உங்ககிட்ட சொல்லிட்டு வரோம், அதான் உங்களுக்கு தான் அது புரியவே மாட்டேங்குது அப்படின்னதும், ஆமாடா மவனே நீ சொல்றது சரிதான், இனி நான் கொடுக்க போற அடி ரொம்ப பலமா இருக்கும் அப்படின்னு காளியம்மா வழக்கம் போல பஞ்சு டயலாக் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திரா வந்துச்சு, நம்ம புருஷனை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு போதும் கார்த்தி இடத்துக்கு வராங்க. நான் இத்தனை நாளா பொறுமையா இருந்ததே அத்தைக்காக மட்டும்தான், போனா போகட்டும்னு தான் உங்களை விட்டு கொடுத்துட்டு போறேன், நீங்க ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி சொந்த அக்கா வீட்டுக்கே புருஷன் கூட சேர்ந்து ஆட்டையப்படணும்னு நினைக்கிறீங்களே, நீங்களா ஒரு தங்கச்சியா அப்படின்னு போது, ஏய் என்னடா ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்னு போது, இங்க பாருங்க அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, பொம்பளையா இருக்கீங்கன்னு பாக்குறேன், இதுவே இந்த இடத்துல அந்த சிவனாண்டி இருந்திருக்க நடந்துக்கிறதே வேற அப்படின்னும் போது, ஏய் யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ஆமா, இப்படி சொந்த அக்கா கூட இருந்துட்டு முதுகுல துக்குத்துற துரோகிட்டே பேசுறான் அப்படின்னு சந்திராவை போட்டு காட்டி வெளுத்து எடுக்கிறாங்க. ஸோ சந்திராவால எதுவுமே பேச முடியாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.